ஆசிரியர்களுக்கு பிரதமர் வெளியிட்ட மகிழ்ச்சி தகவல். நாட்டிலுள்ள தேசிய கல்வியற் கல்லூரிகளுடன் ஆசிரியர் பயிற்சி கல்லூரிகளையும் இணைத்து பயிற்சிகளை வழங்குவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக பிரதமரும் கல்வி உயர்கல்வி அமைச்சருமான ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். நாடாளுமன்றத்தில் நேற்று வாய்மூல விடைக்கான கேள்வி நேரத்தில் தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி எழுப்பிய கேள்வியொன்றுக்கு பதிலளிக்கும் போதே பிரதமர் இதனை கூறினார். மருத்துவர் ஒருவரின் தவறான செயற்பாடு. தனக்கு கீழ் பணியாற்றும் யுவதி ஒருவரிடம் தவறாக நடக்க முயன்று சிக்கிய மருத்துவர் ஒருவர் பாதிக்கப்பட்ட யுவதியின் குடும்பம் தன்னிடம் கப்பம் கோருவதாக போலி முறைப்பாடு செய்துள்ளார். காலி கராபிட்டிய மருத்துவமனையில் பணியாற்றும் மருத்துவர் ஒருவர் உணவடுன பிரதேசத்தில் தனியார் மருத்துவ சிகிச்சை நிலையம் ஒன்றை நடாத்தி வருகிறார். அத்துடன் குறித்த மருத்துவ சிகிச்சை நிலையத்துடன் இணைந்ததாக வெளிநாட்டவர்களுக்கு தங்குமிடம் வழங்குவதற்கான வாடகை அறைகளும் வழங்கப்பட்டுள்ளன. முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்க அதிரடி கைது. முன்னாள் விவசாய அமைச்சர் துமிந்த திசாநாயக்க கொழும்பில் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கொழும்பில் உள்ள திம்பிரி கஸ்காயவில் உள்ள ஒரு சொகுசு அடுக்குமாடி குடியிருப்பில் இருந்தபோது அவர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் குறிப்பிட்டனர். கொழும்பிலுள்ள ஹேவ்லாக் சிட்டி வீட்டுத் தொகுதியில் வசிக்கும் ஒரு பெண்ணின் சூட்கேஸிலிருந்து கண்டெடுக்கப்பட்ட தங்க முலாம் பூசப்பட்ட துப்பாக்கியை வைத்திருந்ததாக சந்தேகத்தின் பேரில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். தயாசிறி ஜெயசேகரவின் நடத்தை தொடர்பில் விசாரிக்க விசேட குழு. எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகரவின் நடத்தை தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுக்க மூவர் அடங்கிய குழுவொன்று நியமிக்கப்பட்டுள்ளதாக சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன அறிவித்தார். இன்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய சபாநாயகர் இதனை கூறினார். உப்பு தட்டுப்பாட்டுக்கான தீர்வு தொடர்பில் வெளியான அறிவிப்பு. நாட்டில் நிலவும் உப்பு தட்டுப்பாட்டுக்கு இன்றுடன் தீர்வு கிடைக்கும் என்று அரசாங்க தரப்பிலிருந்து அறிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய உப்பு கூட்டு தாபனம் இறக்குமதி செய்யும் உப்பு இன்றைய தினம் கிடைக்கப்பெறும் சாத்தியம் உள்ளதாக கூறப்படுகிறது. இந்தியாவின் குஜராத் மாநிலத்திலிருந்து முதற்கட்டமாக 2800 மெட்ரிக் டன் உப்பு தேசிய உப்பு கூட்டு தாபனத்தினால் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற அமர்வு ஆரம்பம். இன்றைய நாளுக்கான நாடாளுமன்ற அமர்வுகள் காலை 9:30 மணி முதல் 5:30 வரை நடைபெறவுள்ளது. சபாநாயகர் தலைமையில் ஆரம்பமான நாடாளுமன்ற அமர்வில் பல்வேறு விடயங்கள் விவாதிக்கப்பட உள்ளன. அதன்படி காலை 9:30 மணி முதல் 10 மணி வரை நாடாளுமன்ற நிலையற் கட்டளை 22 முதல் 6 வரையின் பிரகாரம் நாடாளுமன்ற அலுவல்களுக்கு நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளது. கொட்டாஞ்சேனை மாணவி உயிரிழப்பு. கொழும்பு கொட்டாஞ்சேனை பகுதியிலுள்ள அடுக்குமாடி குடியிருப்பொன்றில் 6வது மாடியிலிருந்து கீழே குதித்து உயிரை மாய்த்து கொண்ட பாடசாலை மாணவி அம்சியின் தாயார் மகளின் மரணம் குறித்து வாக்குமூலம் வழங்கியுள்ளார். பம்பலப்பிட்டி கல்லூரியின் கணித ஆசிரியரின் துன்புறுத்தல் மற்றும் தனியார் கல்வி நிறுவன உரிமையாளரின் அவமதிப்பினால் மன அழுத்தத்தை தாங்க முடியாமல் தனது மகள் அவமானத்தால் தற்கொலை செய்து கொண்டிருக்கலாம் என தான் நம்புவதாக தாயார் தெரிவித்தார். நேற்றைய தினம் கொழும்பு மேலதிக நீதவான் மஃபாத் ஜெயவர்தன முன்னிலையாகி மகளின் மரணம் தொடர்பாக வாக்குமூலம் வழங்கிய போது இவ்வாறு குறிப்பிட்டார்.